Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, காவேரிப்பட்டினத்துலேருந்து தருமபுரிக்கு போயிட்டுருக்கோம். சாரி, கிருஷ்ணகிரிலேருந்து தருமபுரிக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்கிறது. நிறையா பேர் வண்டியில் ட்ராவல் பண்ணியிருக்கலாம். வண்டியில் பற்றி சொல்கிறது லாங் ட்ரைவ் போட்டு அதில் என்னென்ன போகிற வழியில் என்ன பேசிக்கலாம். ஆனால் முதல் முறையும் சொல்கிறது நான் பஸ்ஸில் போகிறது பற்றி வீடியோ போட்டு இப்போ போடுறேன். அதாவது பஸ்ஸில் போகும்போது பயணம் எப்படி இருக்குது, இது போகிற வழியில் என்னென்ன இருக்குது, அதில் பார்க்கலாம் தான் அப்படியே ஒரு வீடியோவாக போடலாம். உங்கள்லேருந்து என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம சொல்கிறது கரெக்டாக எந்த ஊருன்னு தெரியல, இது பார்த்துக்கோங்க. ஒரு வெறும் தென்னந்தோப்பாக இருக்குது. நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு இயற்கை, இங்கே கொஞ்சம் இயற்கை இருக்குன்னு கொஞ்சம் நம்பலாம். அதாவது நிறையா டவுன் சிட்டிலாம் வெளியே வந்தோம்னா இதெல்லாம் அழிச்சிட்டு ரியல் எஸ்டேட்டாக போட்டிருப்பாங்க. ஆனால் பட் இங்கே ரியல் எஸ்டேட்டாக எதுவும் போடலை. ஓரளவுக்கு விவசாயமும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, பரவாயில்ல. அப்படியே பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். லைவ்ல கடையெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். இப்போதைக்கு நம்ம மணி வந்து 8 மணி தான் ஆகுது. அதனால் எதுவும் ஓப்பனிங் பெருசாக இல்லை, ஃபேமஸ் எதுவும் கிடையாது போலங்க இந்த ஏரியாவோட. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் சில இது பேசுகிறது வாய்ஸ் புரியாமல் இருக்கலாம். ஏன்னா அங்கே வந்து காற்று பஸ்ஸில் போகும்போது ஜன்னல் பக்கம் வச்சு கேமரா பிடிச்சிட்டு இருக்கேன். அதனால் வாய்ஸ் புரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்கள், இந்த குப்பையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள் பஸ் ஸ்டாப் பக்கத்தில். எப்படி இந்த பையன்கள்லாம் அங்கே நிற்குவாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த நாத்தத்தில் இந்த குப்பையெல்லாம் அகற்றவே மாட்டேங்கிறாங்க. நிறையா டவுன் சிட்டிலாம் நம்ம பார்த்துருப்போம், இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நிறைய குப்பைகள்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. என்ன ரீசனுக்காக நமக்கு தெரியல. வேலை நடக்குதா இல்லை நடக்கலையான்னு தெரியல. கையேந்தி பவன் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் கையேந்தி பவனை சாப்பிட்ருப்பீங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கையேந்தி பவன் எப்படி சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த தோசை, இட்லி அந்த மாதிரி இதில் ஒரு வெரைட்டியான இதில் சாப்பிட்டு பார்ப்போம், என்ன டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க நம்ம இதை பற்றி பேசிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், ஹைவேஸ் வந்துருச்சு. அதாவது இது சேலம் ஹைவேஸ், அது அதாவது சேலம் டு பெங்களூர் ஹைவேஸு. அடியில் இப்போ தான் நம்ம போகிறோம். இந்த பாலத்துக்கு அடியில் நுழைய போகிறோம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், முன்னாடி ஒரு ஸ்கூல் பஸ் போயிட்டு நல்லா தெரியும். ஏன் அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன்னா வச்சுக்கோங்களேன், என்னால் என்ன இப்போ நான் எங்கே போகிறேன், என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், அதை தான் நான் பண்ண முடியும். ஏன்னா பெருசாக நம்மக்கிட்ட நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. ஏதாவது நம்மக்கிட்ட வண்டி இருந்தாலையும் நம்ம வண்டியில் லாக் பண்ணலாம். நம்ம நம்மக்கிட்ட என்ன சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, இன்றைக்கி நாள் என்ன பண்ணுறோம் அதை தான் பண்ண முடியும். இருந்தாலும் இந்த கொஞ்சம் வீடியோவில் என்னென்ன குறைகள் நிறைகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, நம்ம கையேந்தி போன மாதிரி ஒரு வண்டியெல்லாம் போக சொல்கிறது, வரவங்க போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் வண்டி நிப்பாட்டிட்டு ஸோ ரிலாக்ஸாக பண்ணிட்டு சாப்பிட்டு போகிறாங்க டிஃபன்னு. பார்த்தா நம்ம ஹைவேஸ் போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் ஹைவேஸ் போகிறது. இங்கே பாருங்க, இன்றைக்கி காலகட்டத்தில் கையேந்தி போகணுன்னு கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி லாரி வண்டி போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா நிறுத்தி சாப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா வீட்டு முறையில் சாப்பாடு இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஜம்முன்னு அங்கே பாருங்க, இது வந்து பெரிய ஹோட்டலு. அதாவது தெரியும் உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். அது பேக்கரி கடை நினைக்கிறேன். சாரி, அதுல ஆனால் இருக்கு. ஆனால் நிறைய பேர் அதை ஆனால் பெருசாக சாப்பிட்றது இல்லை. மக்களுக்கு என்னவோ அதை தான் விரும்புகிறாங்க. மற்றவங்களுக்கு தெரியும். இப்போ வண்டி சொல்றது சரியான காத்தடிக்கும், பேசுறது புரியாம இருக்கலாம். ஆனால் பட் கிடையாது. பெரிய விஷயம். பாருங்க, நிறைய தென்னந்தோப்பு சைடில் எக்கச்சக்கமான பக்கத்துலேயே பாருங்க, நெல் பாருங்க, நெல் பாருங்க இருக்காங்க. விவசாயம் மாடு விவசாயம் பண்றாங்க. நான் நினைச்சிட்டு இருந்தேன் விவசாயம் அழிஞ்சிடும் நினைச்சிட்டு இருந்தேன். விவசாயம் நடந்துதான் இருக்கு, அழியாம தான் இல்லை. ஆனா என்னன்னா இன்னும் பாருங்க, நிறைய வந்து விவசாய நிலத்தெல்லாம் அப்ரூவ் பண்ணி இதெல்லாம் கொடுக்குறாங்க, வீடுலாம் கட்டி போடுறாங்க. கண்டிப்பா வந்து விவசாய நிலத்தை வந்து அப்ரூவ் கூடாது, விவசாயம் நடக்கணும். விவசாயம் நடந்தா தான் நம்ம இன்றைய காலகட்டத்தில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. அரிசி தான் இருக்கு. அரிசி இல்லைன்னா சக்தி தான் சாப்பாடு பாருங்க, பாருங்க, நாலு ஜனத்தை பார்த்துட்டோம். பாருங்க, கண்ணு கட்ட வரைக்கும் அந்த பக்கம் பாருங்க, அட்டகாசமா இருக்கு, தேன் இருக்கு எல்லாமே. பாருங்க, இந்த ஏரி போல அந்த ஏரி வரல, தண்ணி போல இருக்கு. சைடுல பாருங்க, எக்கச்சக்கமான கடை, சொல்றது கணக்குல வைக்காத கடை கடை. பாருங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் பார்க்கலாம். நம்ம அப்படியே மேல பஸ்ல போயிட்டு இருக்கோம், மேம்பாலத்துக்கு மேல போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மலையை பாருங்க, எக்கச்சக்க பெரிய ஒரு மலை பாருங்க. கல்லு வேற லெவலா இருக்கு பாருங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அட்டகாசமா இருக்கு. இந்த வியூ பார்க்கறதுக்கு வேற லெவலா இருக்கு. பஸ்ல பயணம் பண்றதுக்கு நான் என்ன நினைச்சிருந்தேன், அந்த வண்டிக்குள்ள உட்காந்துட்டு விண்டோஸ் உட்காந்து போறதுக்கு வேற லெவலா இருக்கு. இப்போ பாருங்க, இந்த காட்சியில் பார்க்கறதுக்கு மேல சூரியனும் அந்த இது லைட்டா அந்த மழை பக்கத்துலையும் தென்னை மரம், வண்டி கிராஸ் ஆகுறது எல்லாம் வேற லெவலா இருக்குங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு கல்லு பாருங்க, அந்த கல்லு விழுற மாதிரி நம்ம பார்க்கலாம். காட்சி எப்படி சொல்றது, தாய் நிக்குது பாருங்க, வேற லெவலா இருக்கு, பயங்கரமா இருக்கு. நான் என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன். பாருங்க, பக்கத்து மாடு, எக்கச்சக்கமான மாடு. இங்க பாருங்க, ஏரி பாருங்க, வேற லெவலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் வந்து வண்டியில தான் டிராவல் பண்ண நல்லா இருக்குன்னு நினைச்சேன். பஸ்ஸில் போகும்போது நல்லா இருக்கு. ஏன்னா அந்த விண்டோஸ் பக்கத்தில் வரும்போது செம்மையா இருக்கு. நல்லா ரசிச்சு போறதுக்கு இந்த இயற்கையவே பாருங்க, இயற்கை அன்னை தாயை ரசிச்சு நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. கண்டிப்பா இருக்கு. பாருங்க, ஏரி பக்கத்துலேயே பாருங்க, நானே திறந்து பார்த்துக்கலாம். நல்லா இருக்கு. ஏன்னா காற்று வந்து உசு உசு உசுன்னு அடிச்சுட்டே இருக்கு. ஏன்னா நான் பேசுறது உங்களுக்கு சரியா கேக்குதா இல்லையான்னு தெரியாது. இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க. சரியான பயணம். நம்ம பஸ் டிரைவர் வந்து சரியான வண்டி ஓட்டுறாரு. பாருங்க. அவருக்கு ஏன்னா டிரைவருக்கு கரெக்டான டைமிங் இருக்கும். டைமிங் கண்டிப்பாக ஏன்னா அப்பதான் கரெக்டாக அடுத்த டைமிங் பஸ் எடுக்க முடியும். இப்ப பாருங்க, கம்பெனி இருக்கு போல நினைக்கிறேன். அழகா நின்னுட்டு இருக்கு. வண்டியில இது நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. வண்டி எல்லாமே வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் நினைக்கிறேன். அட்டகாசமான ஒரு காட்சி. காட்டுக்கு முன்னாடி என்ன வைக்கிறதுக்கு நமக்கு கிடைக்குங்க. முன்னாடி கருப்பூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு முன்னாடி போயிட்டு இருக்கோம். பாருங்க, தென்னந்தோப்பா இருக்கு friends. எங்க பார்த்தாலே தென்னந்தோப்பு தான். பாருங்க, தெரியும். பாருங்க, தென்னந்தோப்பு தான். பாருங்க, வேற லெவலா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த காட்சி பார்க்கறதுக்கு மேம்பாலத்து மேல பஸ் போறதும், அதை நம்ம வீடியோ எடுக்கிறதும், பக்கத்துல அந்த இயற்கை மரங்கள்லாம் பாக்குறது வேற லெவலா இருக்கு. கண்ணு கெட்டின வரைக்கும் தென்னந்தோப்புங்க. பாருங்க, வீடு பாருங்க, சரியான ஒரு வீடு இருக்கிறாரு தலைவர். பாருங்க, நல்லா இருக்கு. பாருங்க, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, செம்மையா இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியல, வருண் கேரண்டிங் ஒரு வண்டி நினைக்கிறேன். பாருங்க, இந்த ஹோட்டல் கடை பெருசா நினைக்கிறேன். பாருங்க, கையெழுத்து போட்டு பார்க்கலாங்க. சரியான காத்து அடிக்குது. காத்து அடிக்கிறதுனால நான் பேசுறது எனக்கு கேக்குதா இல்லையான்னு தெரியாது உங்களுக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்காக ட்ரை பண்றேன். நண்பர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நன்றி சிறியவர்கள் எல்லாத்துக்காகவும் நான் ட்ரை பண்றேன். பாருங்க, பக்கம் ஒரு செக் போஸ்ட் வந்துட்டோம். செக் போஸ்ட் தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, வேற லெவலா இருக்கு.
வேற லெவலாக இருக்கு பாருங்க, அட்டகாசமாக இருக்கு. வீடியோ எடுக்கிறத ஒரு நண்பரை பார்த்தாரு, அது நல்லாவே தெரியும். நாம என்ன தப்பு செய்ய ஐடியா தான் எடுக்கிறோம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம ஏன் தப்பு பண்ணால் தான் பயப்படணும், தப்பு பண்ணாதான் எதுக்கும் பயப்படக்கூடாது. இங்க பாருங்க, இங்க வந்து சரவண பவன் ஒரு ஹோட்டலு கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்க பாருங்க, மாங்காய் பாருங்க, மாங்காய் தோட்டம் பார்த்துட்டு இருக்கோம். வேலைக்கு போகிறது பார்க்கறதுக்கு வேலை இருக்கு. நிறைய கம்பெனிகள், இந்த பக்கம் நிறைய தென்னந்தோப்பு, எக்கச்சக்கமான நர்சரி தோட்டம் எல்லாமே நம்ம லைவ்ல பார்த்துருப்போம், வரும்போது பார்த்துருப்போம் பஸ்ல. அதெல்லாம் வந்து விவசாயம் பண்றது, நெற்பயிர் எல்லாம் பார்த்துருப்போம். நம்ம இங்க பாருங்க, விவசாயம் பண்ற நெற்பயிர் இருக்குங்க. எல்லாம் கீழே அறுவை செய்யறதுக்கு அப்படி காது வெயிட்டிங் நினைக்கிறேன். பார்த்தா தெரியும், படுத்து கிடக்குது. இல்லை காத்துக்கு எதாவது அடிச்சு படுத்து நினைக்கிறேன். பாருங்க பாருங்க, ஒரு அம்மா தான் போறாரு அது ஸ்கூட்டில. ரோடு வந்து நம்ம இது பாத்ரூம் போறதுக்கு வேற லெவலா இருக்கு. பாருங்க friends. அட்டகாசமான ஒரு பயணம், சரியான ஒரு பயணம். நம்ம வந்து பஸ்ல பண்ணும்போது செமையா இருக்கு, வேற லெவலா இருக்கு. நானும் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். இங்க பாருங்க, நீங்களும் உங்க இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம ட்ரை பண்ணுங்க. அதுவும் விண்டோஸ் உட்காந்து விண்டோஸ் பக்கம் உட்காருங்க, செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுவும் அந்த இது காலையில நேரத்துல வேற லெவலா இருக்கு. அப்புறம் காலையில தான் பஸ் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் பயங்கரமா இருக்கு. இங்க பாருங்க, வேற லெவலா இருக்கு friends. பார்க்கறதுக்கே ஒரு அட்டகாசமா இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயங்கார் பேக்கரி. இங்க பாருங்க, எக்கச்சக்கமான பஸ்ஸுங்க சொல்றது பசங்கெல்லாம் இங்கே நிறைய பேர் நண்பர்கள்லாம் சாப்பிட்டு போகிறது. பக்கத்துலேயே காய்கறி கடை, நிறைய சொல்றது பக்கத்துல ரோடு பார்த்துக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒரு கடையை வச்சு நல்லா கொஞ்சம் பிஸ்னஸாக வளர்த்துக்கிறாங்க. இங்க பாருங்க, நாம அப்படி போயிட்டு இருக்கோம். பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. அதான் தெரியும், சைக்கிள் போயிட்டு இருக்காங்க பாருங்க. ஜாலியாக ஜாலியாக பேசிட்டு போயிட்டு இருக்கு. நல்லா ஒரு ஜாலியான பயணம். மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள் அந்த இதெல்லாம் ரொம்ப ஸ்கூல் லைஃப் லைஃப்ல மிஸ் பண்ணி போய்க்கிறேன். பாருங்க, பார்க்க பாருங்க எப்படி இருக்குங்க. பஸ்ஸில் போகும்போது சரியா பஸ் ஸ்பீடாக போயிட்டு இருக்கு, அதனால சரியா நாங்கள் எடுத்து காட்ட முடியல. வேற இருக்கு. நானும் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். அட்டகாசமா இருக்கு, அற்புதமா இருக்கு.
செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு ஏரி பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வேற இருக்கு. உள்ள தண்ணி நிறைஞ்சிருக்கு பாருங்க. பக்கத்துலயே பாருங்க சைடு இருக்கு, வீட்டு முன்னாடி சைடு. இப்போ காடை அழிச்சு சைட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி நிலத்தெல்லாம் அழிச்சிட்டு தக்காளி காளி எல்லாம் எதுக்கு அழிக்கிறான்னு தெரியல. பாருங்க, வேற லெவல்ல இருக்கு, பிரகாசமா இருக்கு. பயணம் வேற லெவல். இல்லைங்கன்னா ஒரு மரண பயம் மரண பயம் இல்லை, அதையும் தாண்டி இந்த விண்டோஸ் பக்கத்துல செல்லை வச்சுட்டு கேமரா எடுக்கிறது கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் பயம்தான். ஏன்னா செல்லு விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், செல்லு போச்சு, எல்லாம் போச்சு, அப்படியே அதை வாங்க முடியாது. பாருங்க, அப்படியே நம்ம போட பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். அந்த பக்கத்தில் என்னென்ன கொஞ்சம் பார்த்து போயிட்டு இருக்கோம். எனக்கு பக்கத்தில் நிறைய தென்னந்தோப்பு தான் பார்க்கு மரம் பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோம். பாருங்க, பக்கத்துலேயே ஆலங்குளம் இருக்கிற அருப்பு எல்லாம் போட்டுருக்காங்க. வேலை செஞ்சுட்டு அப்படியே போயிட்டு நம்ம இருப்போம், அப்படியே பார்த்துட்டே போவோம். பாருங்க, இதான் போயிட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இது தேங்காய் நார். அது எதுக்காக யூஸ் பண்ண தெரியாது, நம்ம எதையும் என்னென்னு தெரியல. தேங்காய் நார் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்ட்டு. பாருங்க, மாங்காய் தோப்பு பாருங்க, உங்களுக்கு தெரியும். மாங்காய் தோப்பு பாருங்க. லாஸ்ட் வரைக்கும் தென்னந்தோப்பு இருக்கு. தென்னந்தோப்பு நிறையா பார்த்துட்டு இப்போ தென்னந்தோப்பு பார்க்கலாம். எக்கச்சக்கமான தென்னந்தோப்பு பார்த்துட்டோம் நம்ம. ஜாஸ்தி நம்ம டவுனில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுலேருந்து நம்ம அதிகம் பார்த்தோம்னா தென்னந்தோப்பு, நம்ம நர்சரி தோட்டம், அப்புறம் வந்து பாக்கு மரத்தோப்பு, இதெல்லாம் நாங்கள் அதிகம் பார்த்துருக்கோம். பாருங்க, பாருங்க, ஒரு பஸ் முன்னாடி போயிட்டு இருக்கு. அப்படியே அந்த டவுன் எப்படி இருக்கு வந்து புளியப்பட்டியில இருந்து காளிமாத்துல இருந்து நர்சரி போயிட்டு இருக்கு. பாருங்க, இந்த பக்கம் ஒரு விவசாயம் இருக்குன்னு நினைக்கிறேன். விவசாயம் இல்லையில எங்கேயோ கொஞ்சம் இருக்குங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டா இதான் அவங்களால பண்ண முடியுங்கிறவங்க பண்றாங்க, விவசாயம் பண்றாங்க. பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி எடுத்துட்டு ரியல் எஸ்டேட் போட்டு போறாங்க. காசு ஆகிட்டு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கிடையாது. இப்போ விவசாயம் முடியுன்றவங்க கண்டிப்பா வந்து முயற்சி பண்றாங்க.
அடியலாம் இதெல்லாம் அடியாலம் இருக்கு, தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு கண்ணு கட்டின வரைக்கும் பூரா தென்னந்தோப்பு தாங்க. இங்க பாருங்க, நம்ம கிட்டத்தட்ட அந்த வரைக்கும் அவ்வளோ கிட்டத்தட்ட 4-5 10 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்துட்டோம். ஃபுல்லாக கண்ணு கட்டி தென்னந்தோப்பு. அதை பார்த்து நெல் பயிர் பாருங்க, அந்த லாஸ்ட் பாருங்க, பச்சை பொசைன்னு இருக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, வேற அளவா இருக்கு நெல் பயிர். அதுவும் தென்னந்தோப்பு இடையில செம்மையா இருக்கு. RSK டாப்பம் ஃபேமிலி நல்லா இருக்கு. ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணோம். இங்க பாருங்க, எங்கே பார்த்தாலும் தென்னந்தோப்பு தாங்க கண்ணு கட்டின வரைக்கும். நானும் நிறைய டைம் ஒரு கிட்டத்தட்ட 5-8 தென்னந்தோப்பு பார்த்துட்டு போகணும். பாருங்க, இங்க பாருங்க, லாஸ்ட்லேயே இருக்கு. இங்க பாருங்க, இங்கே பாருங்க, இந்த சைட் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷம். ஏன் எதுக்காக போடுறாங்கன்னா, இது அப்படின்னா, அந்த புழுக்கையெல்லாம் வந்து விவசாய நிலத்துக்கு வந்து உரமாக பயன்படுத்த எல்லாம் அது மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. வந்து கெமிக்கல் ரசாயன பொருள் தேவையில்லை. உரம்லாம் பெனிஃபிட் கிடைக்கும். அதனால வந்து அது மாதிரி போடுறாங்க மக்கள் வந்து. அதான் தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து கரப்பான் மேக்ஸிமம் உண்டு, இது கிடையாது. இங்க பாருங்க, பக்கத்துலேயே கொஞ்சம் ஏதோ வியாபாரம் ஓடிட்டு இருக்கு. பரவாயில்ல, மக்கள் பாருங்க, கூழ் இதை விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா கூழ் சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஹெல்த்தி. நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும் கூழ் சாப்பிட்றத. இங்க பாருங்க, அதை நம்ம அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம், லைவ்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நம்ம கரெக்டாக எந்த ஊருன்னு தெரியல, அந்த தருமபுரி பக்கம் வந்துருமா தெரியல. பக்கம் போயிட்டு இருக்கோம் நம்ம. சரியான ஒரு ட்ராவலுங்க, மனசுக்கு பிடிச்சி ஒரு திருப்தியான ஒரு ட்ராவல் சொல்லலாம். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலையும் அந்த இயற்கை தாயை பார்க்கும் போதும், அந்த மரங்களையும் அந்த நெல் பயிர்களையும் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி வீடியோ பார்த்து முழுசாக பாருங்கள். தயவுசெய்து வீடியோ முழுசாக பாருங்கள். நான் என்னென்ன சொல்ல வரேன், என்னென்ன உங்களுக்கு தெரியும், இதில் என்னென்ன எந்த வீடியோ இல்லைன்னா காட்டியும் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நெல் பயிர் பார்த்தா தெரியும். பாருங்க, நல்லா விளைஞ்சிருச்சு, அறுவடையாக தயாராக இருக்குது. இங்க பாருங்க, வீடியோவில் பாருங்க, சரியான நெல்லுங்க, பயங்கரமாக இருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும், அட்டகாசமாக இருக்கு. பாருங்க, இப்போ கொஞ்சம் நெற்பயிரை பார்க்கணும்.
ஏன்னா இந்த வருஷத்துல வந்து நெல் அதிகமாக நட்டுருக்கிறாங்க மக்கள் வந்து எல்லாம் இதாக இருக்கு. ஏன்னா நிறையா வந்து அரிசி வந்து சாப்பிட்றது எதுவும் இல்லாதனால வந்து மக்கள் வந்து நிறையா வந்து நெல் பயிர் நட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வருஷத்துல. போன வருஷம் கூட நெல் பயிர் வந்து நட்டது கொஞ்சம் கம்மி தான், தண்ணி இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் மழை பெஞ்சதுனால தண்ணி இருந்ததுனால எங்கே பார்த்தாலும் நெல் பயிர் நட்டுருக்கிறாங்க மக்கள். ஏன்னா அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏன்னா நெல் இல்லாமல் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு எதுவும் கிடையாது, வேற எதுனா கூட நம்ம சம்பாதிக்கலாம், ஆனால் அரிசி நம்ம சம்பாதிக்க முடியாது. அரிசி எவ்வளோதான் விலை கொடுத்து வாங்க முடியாது. இன்னைக்கு வந்து 2000 ரூபா விற்கிது ஒரு சிப்பம் அரிசி, 20 கிலோ. அந்த 20 கிலோ வாங்கினாலே ஒரு மாதம் கூட வரதில்லை. அதனால் அதையெல்லாம் பார்த்து பார்த்த மக்கள் வந்து எல்லாம் நெல் பயிர் நட ஆரம்பிச்சுட்டாங்க. பாருங்க, எதுக்காக தெரியல, பார்த்த உடனே நிறைய புதுசாக வீடியோ பாருங்க. நான் என்னென்ன சொல்ல வரேன், என்ன இருக்கு இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது உங்களுக்கு பிடிச்சா மறக்காம அதுவும் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, பரவாயில்லைங்க, ரொம்ப பார்க்க செல்ஃபியாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக நம்ம வண்டியில் உட்காந்து கேட்டுக்கலாம். தெரியல. இது பாருங்க, இது ஒரு ஹோட்டலு பார்க்க இருக்கு. நர்சரி தோட்டம் பாருங்க, இங்கே நெற்பயிர் பாருங்க. இப்பதான் கரும்பு தான் பார்க்குறோம். நாட்டு சக்கரை அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கலாம். நெல் பாருங்க, வித்தியாசமா இருக்கு. பாருங்க, எங்கே பார்த்தா நெல் இருக்காங்க. நெற்பயிர் இதெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு, நெற்பயிர் பாருங்க. எல்லாம் பக்கத்துல தென்னந்தோப்பு பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க, எல்லாரும் எனக்கு ஏன்னா மக்கள் வந்து உட்காந்துட்டாங்க. அடுத்து இது மழை வரலாம், என்ன பண்றது சாப்பாட்டுக்கிட்டு இப்போ எல்லாமே நெல் நட ஆரம்பிச்சுட்டாங்க. தண்ணி இருக்கும் போது, அதாவது காட்டு உள்ள போய் தூக்கி குடிக்கிற மாதிரி தண்ணி இருக்கும்போது என்ன பண்ணணுமோ அதை பண்ண மக்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உணர்ந்துட்டாங்க. பாருங்க, பக்கத்துல என்னன்னு தெரியல, செடி கிழக்கு தோட்டம் நினைக்கிறேன், கிழக்கு தோட்டம். இங்க பாருங்க, இங்க நெல் பயிர் பாருங்க, அது கடலக்காய் பாருங்க, எல்லாம் நெல் கடலக்காய். நிறைய மக்கள் வந்து இதை வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. காடு காரமா மாதிரி இருக்கு நினைக்கிறேன்.
பஸ் பயணங்கிறத வேற லெவலாக இருக்கு. இல்லைங்கன்னா ஒரு பயணம், அதுவும் இயற்கை ரசிச்சுட்டு போகிறதே வேற லெவலாக இருக்கு. அது விண்டோஸ் பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன குழுவாக தான் இருக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம தருமபுரிக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்க, தருமபுரி பக்கம் வந்தாலே பாருங்க, நெல் பாருங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கே பார்த்தாலும் நெல் பாருங்க, அறுவடையாக இருக்குது. முக்கால்வாசி ஆனால் மறுபடியும் இருக்கு. பாருங்க, நம்ம தருமபுரிக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். அதாவது பழைய தருமபுரி பக்கம் போயிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்கடா இன்னும் பழைய தருமபுரி வந்தா நினைச்சேன், எங்கடா போர்டு காணும் அப்படின்றீங்களா? காமிக்கிற வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் தருமபுரி நல்லா போட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். இது எல்லா தாலும் இருந்தாலும் எழுதி ஒட்டிட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, தருமபுரிக்கு 3 கிலோமீட்டர். இதெல்லாம் நோட் பண்ணிலாம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அது வண்டி சல்லுன்னு போனதுனால உங்களுக்கு சரியா தெரியல. தருமபுரிக்குள்ள, பழைய தருமபுரிக்குள்ள நம்ம வந்துட்டோம், நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ நிறைய நம்ம லேத் பட்டையெல்லாம் பார்க்கலாம். அதாவது லாரி ஒர்க் ஷாப், அதாவது இங்கே வந்து பஞ்சர் ஏதாவது அப்படின்னு சர்வீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம தருமபுரிக்கு பழைய தருமபுரி பார்த்தீங்கன்னா லாரி ஒர்க் ஷாப்பு நிறையா இருக்குது. அதாவது நிறைய நண்பர்கள் லாரி வச்சுருக்கோம். இங்கே வந்து ஏதாவது உங்கள் வண்டிக்கு ப்ராப்ளம்னா அங்கே வந்து செக் பார்த்துக்கலாம், நல்லா பண்ணி தருவாங்க. அதெல்லாம் பாருங்க, நம்ம தருமபுரி தான் போயிட்டு இருக்கோம். அதாவது தருமபுரியே போயிட்டோம், எல்லாம் என்ட்ரி ஆகிட்டோம். பாதியோட போயிட்டு இருக்கோம். பஸ் ஸ்டாண்டை வரல. ஏன்னா காற்று வர உசு உசுன்னு அடிக்குது, எதுவும் பேச முடியல. பாருங்க, மகேந்திரா, அதாவது டிராக்டரி கம்பெனி இருக்குங்க. ஷோரூம் இருக்கு, மகேந்திரா ஷோரூம். இப்போ பாருங்க, டூரிஸ்ட் வண்டி வேற எதுக்காக நிற்குதுன்னு தெரியல. இங்க நிறையா அவங்க காலையில இருந்து எல்லாம் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வேலைக்கு போகிறவங்க, நிறையா பசங்க வந்து ஸ்கூலு காலேஜ் போகிறவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு மண்டேங்கிறதுனால எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பாருங்க, பார்த்துட்டு இருக்கலாம். பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க. அது ஏன் லேண்ட்மார்க்னா, ஆட்டோ எல்பிஜி கேஸு, அதாவது சரி நிறைய வண்டிகளுக்கு வந்து கேஸ் பிடிப்பாங்க. அதனால இப்போ பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கேயும் பாருங்க, தருமபுரிக்குள்ளேயும் மாடு, பஸ் ஸ்டாண்ட் இதில் டவுனுக்குள்ளேயே மாடு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அதுக்கு தீவனம் இது பண்ணுவாங்கன்னு தெரியல, தீவனம் வச்சிருக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, வேற லெவலான ஒரு பையனும். அவங்கெல்லாம் பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கு, அவங்க அவங்க வேலைக்கு அவங்க இதுக்காக போகிறதுக்கு வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எம்ஜிஆர் சிலை, பழைய தருமபுரிக்கு எம்ஜிஆர் சிலை. இது வந்து பாதாள சாக்கடை பாருங்க, இவ்வளோ பெரிய சாக்கடை, பாதாள சாக்கடை ஓடிட்டு இருக்கு. காரு மாதிரின்றது அதை நம்ம பார்க்க வேண்டாம். அதையே பார்த்து என்ன யூஸ்? அது எந்த யூஸும் இல்லை. இங்கே பாருங்க, பாருங்க காரு. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கார் வாங்க முடியுமா, இது மாதிரி ஒரு காரை ட்ராவல் பண்ண முடியுமான்னு தெரியல. நம்ம கனவு தான் காணுக்கணும். ஏன்னா பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண முடியும்னு நினைக்கிறோம் போல. இப்போ எது கிடைச்சா நம்ம லைஃப் வந்து சந்தோஷமா இருக்கணும். காரோ பஸ்ஸோ சைக்கிளோ அது எது கிடைச்சாலும் நம்ம மனசை வந்து திருப்தியை ஏற்றுக்கணும். அது கூட சந்தோஷமா இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அப்புறம் விவசாயம் பண்ணுறதை பார்க்கலாம், நெல் பயிர் தோட்டத்தை பார்த்துருக்கோம் நம்ம இப்போ. பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நர்சரி தோட்டம், சரி நர்சரி தோட்டம். இங்க பாருங்க, பார்த்தா நெல் பாருங்க, அறுவடை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அங்க பாருங்க நெல் மிஷின் பாருங்க, அங்கே இருக்கிறத நம்ம கண்ணில் பார்க்கலாம். அதான் அந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஏக்கர் நெல் நட்டுருக்குறாங்க. பரவாயில்ல, சந்தோஷமான விஷயம் தான். இன்னும் அங்கே லாஸ்ட்லாம் இருக்கு, பயங்கரமா இருக்கு. அங்க பாருங்க, வேற லெவலாக தான் இருக்கு பயணம், செம்மையா இருக்குங்க. அதாவது நம்ம வர வழியில நிறையா பார்த்துருப்போம். தென்னை மரம், அதாவது தென்னந்தோப்பு, அப்புறம் பாக்கு மரத்தோப்பு, அப்புறம் நிறைய இந்த கையேந்தி பவன் ஹோட்டலு, அப்புறம் எக்கச்சக்கமான நெல் பயிர் தோட்டம், இதெல்லாம் பார்த்துருப்போம். அது உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கு, எதை நீங்கள் பார்த்துருக்கீங்க, எதை நீங்கள் லைக் பண்ணிருக்கீங்க, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, நம்ம தருமபுரி வந்துட்டோம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது இல்லாமல் அதுவும் இன்னும் ஒரு சின்ன விஷயம் தான், ரிக்வஸ்ட் தான். மறக்காம வீடியோ வந்து முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஒன்றும் இல்லைங்க, இதை வந்து பாருங்க. இதை நம்ம பாரை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. சரி, நண்பர்கள் குடிமானங்களை பேசலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும், நம்ம தருமபுரிக்குள்ள நுழைஞ்சிட்டோம். சரி, டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.